வெண்டைக்காய் சாப்பாடுங்க. குட்டீஸ் எல்லாம் காய் சாப்பிட மாட்டேங்கிறவங்களுக்கு நம்ம ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறோமோ அந்த மாதிரிங்க. வெண்டைக்காய் பொடி பொடியாக அரிஞ்சு வணக்கி எடுத்துக்கணுங்க. வானில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு பொரியிட்டுன்னு வெங்காயம் போடணுங்க. சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு போட்டு நல்லா வதக்கி விட்டு நல்லா வேகட்டுன்னு விடணுங்க. விட்டு பின்னாடி பாருங்கள், காய் வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அந்த காய் எடுத்து பாருங்கள், ஆற வச்ச சாதம் பாருங்கள், ஆறிடுச்சி சாதம். இப்போ பாருங்கள், மிளவா ரெண்டு, கருவேப்பிலை தழை ரெண்டு போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்ட பின்னாடி நல்லா வணங்கினதையும் அந்த கருவேப்பிலை பொரிஞ்சிரும். நல்லா பொரிஞ்சதையும் பாருங்கள், கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா மிளகாத்தூள் கருகிரும். பாருங்கள், அந்த வணக்கி வச்சுருந்த காயை எடுத்து கொட்டிட்டோம். கொட்டிட்டு நல்லா இது பண்ணி நல்லா கிளறி விட்டு தேவையான அளவு உப்புங்க. உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் அது நல்லா வறண்டு வரந்தண்ணி கிளறி விட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சாதத்தை எடுத்து கொட்டிக்கலாங்க. பாருங்கள், சாதம் பாருங்கள், கொட்டிட்டு நல்லா கிளறி ரெடி பண்ணோம்னா சாதம் ரெடிங்க. Thank you. எங்களுக்கு ஒரு லைக் போடுங்களே.